meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் எந்த பக்கம் தாவுறாங்க, எந்த நேரத்தில் என்ன செய்தி வரும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் ஒரு பரபரப்பும் இருக்கிற இடத்துல muslim காங்கிரசினுடைய பிரதி தலைவர், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அலி ஜாகிர் மௌலானா அவங்க வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு முழு ஆதரவு தருவதாக சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களே வந்து சேரும். சரி, muslim காங்கிரஸ் வந்து உயர்கூட கூட்டம் கூடி எடுத்த முடிவு தான் வந்து சஜித் பிரேமதாச அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறதாகவும், ashraf பெருந்தலைவர் பிரேமதாஸ் அவங்களை ஆதரிச்சது போல அந்த பாணியில் நாங்கள் இவர் ஆதரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி வந்து எல்லா மட்டங்களும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி தான் ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. இந்த தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்லி இனி அந்த ஒரு விஷயத்தை வந்து மக்களும் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க என்னவோ தெரியல. அந்த வகையில் வந்து அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் விமர்சிக்கிறதுக்குள்ள ஒரு கட்சி கூடிச்சு பேசிச்சு முடிவெடுத்தாங்க, ஓகே, அதெல்லாம் பிரச்சனையா இல்லை. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. அதாவது பிரதி தலைவருக்கு அடுத்த ஸ்டாண்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து அலி ஜாகிர் மௌலானா. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியினோட முடிவெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இவரை ரணில் விக்ரமசிங்க அவங்கள கொழும்பு புலவர் வீதியில் இருக்கின்ற அவருடைய அரசியல் அலுவலகத்திற்கு போய்த்து என்னுடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுடைய வெற்றிக்காக காணப்படும், அர்ப்பணிப்போடு நாங்கள் பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தெரிவித்து அந்த ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் தேசிய பத்திரிகைகள்லாம் பார்க்க முடிஞ்சு. இது வந்து muslim காங்கிரஸ் பொறுத்த வகையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. என்னடா நடக்குது, தலைமை ஒரு முடிவெடுக்குது, இது எதனால் இப்படி ஒரு விஷயம் நடக்குது? கட்சியில தலைவர் சொல்லியிருந்த அந்த பஸ் வண்டி வந்து ரொம்ப வேகமாக பயணிக்கும், ஏறுறவங்க ஏறிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இப்போ சோசியல் மீடியாக்கெல்லாம் பேசுகிற ஒரு விஷயம், இந்த பஸ் வண்டி ரொம்ப வேகமாக போகுதோ, அதனால தான் அலிசாஹிர் மௌலானா பயந்து இறங்கிட்டாரோ, காயம் இல்லாமல் இறங்கி பத்திரமாக போய் சேர்ந்துட்டாரோ அப்படின்னு விஷயம்லாம் பேசப்படுது. இவ்வளோ தூரம் விமர்சிக்கப்படுவதற்கான ஒரு காரணமாக இது அமைஞ்சிருக்குது. வந்து அலிசாஹிர் மௌலானா அவங்கன்றது வந்து அவருக்காக ஒரு மௌலவி ரொம்ப பிரார்த்தனை செஞ்சாரு. அதுவும் வைரலாக பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ. அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படலை போல இருக்குது.
மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பல கட்டத்தில் இவருக்கு வலை வீசினார்கள் யா அல்லாஹ். ஆனால் அவர் கட்சிக்கு துரோகம் பண்ணி அங்கால பாயவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், கட்சிக்கு துரோகம் பண்ணவில்லை யா அல்லாஹ். லீடர் அவர்களுடன் பக்கபலமாக இருந்தார்கள் யா அல்லாஹ். அந்த கட்டத்தில் லீடர் அவர்களுடன் நாங்கள் இருந்தோம் யா அல்லாஹ். அம்பாறை மாவட்டத்தினுடைய உலமாக்கள் 12 பேர்களுடன் நாங்கள் தாருஸ்ஸலாமிலே இருந்தோம் யா அல்லாஹ். லீடர் சொன்னார்கள், மௌலானா அவர்களை கடுமையாக துரத்துகிறார்கள், அவர் பாய்ந்து விடுவாரோ என்றுதான் பயமாக இருக்கிறது உலமாக்களை என்று சொன்னார்கள் யா அல்லாஹ். நாங்கள் சொன்ன மௌலானா துரோகம் பண்ண மாட்டார் என்பதாக யா அல்லாஹ். கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார் யா அல்லாஹ். இந்த விசுவாசத்தை கியாமத்து வரைக்கும் அவருடைய உடம்பில் உயிர் இருக்கின்ற வரைக்கும் நீடிக்க வைத்து விடுறாமானே யா அல்லாஹ்.
அந்த பிரார்த்தனையை ரொம்ப கேட்டிருந்தாரு, வலை வீசுறாங்க வலை வீசுறாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே யாரோ வீசின வலையில இவர் மாட்டிக்கொண்டாரா, இல்லை இவர் யாருக்காவது நன்றி கடனுக்காக அங்கே போய் சேர்ந்து கொண்டாரா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அலி ஜாஹிர் மௌலானாவை பொறுத்த வகையில வந்து 2015 வந்து முஸ்லிம் காங்கிரசினுடைய சீட்ல தான் பாராளுமன்றம் சென்றிருந்தாரு. அதுக்கு பிறகு இவரை பத்தி ஒரு விமர்சனத்துல அமீர் அலி அவங்க சொல்லும்போது சொன்னாரு, ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களே மைத்திரிபால சிறிசேனோட இருக்கும் பொழுது மஹிந்த ராஜபக்சேக்கு தனியாளா நீங்க ஆதரவு தெரிவிச்சவர் இல்லையா அப்படின்னு ஒரு விமர்சனத்தை அவர் முன் வச்சிருந்தாரு. இவர் வந்து ஐக்கிய கட்சியை பிரதிபலிக்கிற மாதிரி நடந்திருக்கிறாரு, அதே மாதிரி மஹிந்த தரப்பையும் பிரதிபலிக்கிற மாதிரி நடந்திருக்கிறாரு, அதே போல முஸ்லிம் காங்கிரஸையும் பிரதிபலிக்கிற மாதிரி எல்லா கட்சிகளையும் அங்கம் வகிச்சிருக்கிறாரு. இதுல இன்னொரு ஒரு பதிவு ஒன்று பார்க்க முடிஞ்சது ஃபேஸ்புக்ல வந்து. இது வந்து ஒரு நன்றி கடனாகத்தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட்டா கோஹோம் அப்படின்ற ஒரு அறகலையில இவருடைய மகன் சம்மந்தப்பட்டிருந்தாரு. முதன் முறையாக அவருடைய கோட்டாபாயனுடைய வீட்டுக்குள்ள புகுந்தவங்கள்ல முதலாவது ஆளாக போனவர் இவர். அங்க போய் இந்த வாய்ப்பு கிடைத்தது என்று நான் பெருமைப்படுகிறேன், இதை வாய்ப்பை தந்த கோட்டாபாய ராஜபக்சேக்கு நன்றி அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்ததாக சொல்லப்படுது. எனவே இதனுடைய விசாரணைகள் முடுக்கிவிட்டப்பட்ட நேரம் வந்து பல பேர் கைது செய்யப்படுற அந்த சந்தர்ப்பத்துல இவர் மகனும் கைது செய்யப்படுவதற்கான ஆயத்தங்கள் இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவங்களை சந்திச்சு பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த கைதை தடுத்ததாக சொல்லப்படுது. எனவே இந்த கைதுக்கான கைமாறாகத்தான் இன்று ஒட்டுமொத்த இஸ்லாமிய முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லிம் காங்கிரசினுடைய முக்கியமான பதவியில் இருந்து கொண்டு இவர் இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார் ஒரு விமர்சனமும் பார்க்க முடிஞ்சது. எந்த உண்மை என்பது தெரியவில்லை. என்றாலும் உண்மையிலே ஒரு கட்சியினுடைய உயர்பிடம் கூடி எடுத்த முடிவு என்பது மஷூராவின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. அது விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டுமா வேண்டாமா என்பது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு முடிவு எட்டப்பட்டதற்கு பின்னால் இப்படியான ஒரு விஷயம் நடப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. எனவே அரசியல் தலைவர்களை சமூகத்திற்கான தலைவர்கள், நம்முடைய அபிலாசைகளை வாங்கி தருவார்கள், சமூகத்திற்காக வாழ்கின்றவர்கள் என்ற அடிமட்ட ஊழியர்களுடைய, தொண்டர்களுடைய, போராளிகளுடைய சிந்தனை. ஆனால் இதில் எதுவும் உண்மை இல்லை என்பதுதான் தெரிய வர ஒரு விஷயம். தலைமை எடுக்கிற ஒரு முடிவு எப்படியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய சுயநலம், நமக்கு தேவையான அரசியலை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவருடைய கட்சி 2020ஆம் ஆண்டுல தேசிய பட்டியலில் இவருடைய மகன் பேரும் இருந்ததாக சொல்லப்படுது. ஒருவேளை அது கிடைக்காததுனால இன்னும் சஜித் பிரேமதாசக்கு ஆதரவு வழங்குறதா என்ற ஒரு குறுகிய மனப்பாங்கா கூட இருக்கலாம் என்ற விமர்சனமும் இங்கே இருக்குது. அதே நேரம் வந்து இவர் எப்படி பாராளுமன்றத்துக்கு போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹாபிஸ் நசீர் சுற்றாடல் அமைச்சராக இருந்தவர் வந்து கட்சியோட கொள்கைக்கு மாற்றமாக இருந்ததன் காரணமாக அரசுக்கு ஆதரவு வழங்கினார் என்பதனால் அவருடைய கட்சியினுடைய உறுப்புரிமை பறிக்கப்பட்டதனால் அவர் அதை இழப்பதன் காரணமாக அந்த இடத்துக்கு அடுத்த ஸ்டாண்ட்ல இருக்கிறவர் அதிக வாக்குகளை பெற்றவர் மாவட்டத்தில் இவர் என்பதனால் இவர் பாராளுமன்றம் போனாரு. பாராளுமன்றம் போனவர் வந்து கட்சிக்கு விசுவாசமாக இருந்தாரோ என்னவோ தெரியாது. ஆனால் தனக்கு கை கொடுத்தவங்க என்று இவர் கருதுகின்ற, தனக்கு தேவையானவர் என்று கருதுகின்றவர்களுக்கு இவர் விசுவாசமாக இருந்திருக்கிறார் என்பது மட்டும் தெரிகிறது. எனவே ஒன்று மட்டும் தெரியும், மக்கள் பாவம். காரணம் என்னன்னா, கிழக்கை பொறுத்த வகையில வந்து என்னதான் விமர்சனங்கள் கட்சியை பற்றி முன்வைத்தாலும், பெருந்தலைவர் ashraf என்று சொல்லிவிட்டாலோ, அவர் உருவாக்கிய விருட்சமான மரம் என்று சொல்லிவிட்டாலோ, ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வருவான் அப்படின்னு ஒரு பாட்டை போட்டா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. யாரை விமர்சிச்சாங்களோ அவர் தோல்ல சுமந்து பல கிலோமீட்டர் நடந்து பாட்டு பாடி கை தட்டி ஆரவரித்து ஆர்ப்பரித்து கொண்டாடுவாங்க. இப்படியான விஷயங்கள் இருக்கும் வரைக்கும் எம்மை வைத்து செய்கின்ற அரசியல்கள் கலாச்சாரம் மாறவே மாறாது என்பது மட்டும்தான் தெரியும். உண்மையிலே இஸ்லாத்துல மஷூரா என்ற அடிப்படையில் ஒரு விஷயம் செய்யப்படுகின்ற பொழுது நம்மளோட கருத்தில் அது இல்லாவிட்டாலும் கூட அது நலவிருக்கும் என்று பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை, அழகை, ஒழுங்கை இஸ்லாம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறது. எனவே மஷூரா என்பதை இஸ்லாத்தின் அடிப்படையில் வைத்துக் கொள்கிறோம். அதில் எட்டப்படுகின்ற தீர்மானங்கள் மட்டும் வழிபடுவதோ அது சார்ந்து நிற்பதோ கிடையாது. அதுக்கு மாற்றமாக தைரியமாக கட்சி என்னதான் ஒழுக்கற்ற நடவடிக்கைகள் எடுத்தாலும் அது செல்லுபடியாகாது என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் சொல்லுது. தலைவர்களிடையே ஒரு கட்டுப்பாடு, கட்டுக்கோப்பு, வாக்குறுதியை மீறாமை, நம்பியவர்களுக்கு துரோகம் செய்யாமை என்ற ஒரு விஷயம் இல்லை எனும் பொழுது அடி தொண்டர்கள் மட்டும் விசுவாசமாக இருக்க வேண்டும், கட்சிக்காக வேண்டி போராட வேண்டும் என்று எப்படி தலைமைகள் எதிர்பார்க்கிறது என்பது எனக்கு தெரியாது. எனவே இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. யார் யார் வேண்டாலும் ஆதரிக்கலாம். ஆனால் இங்கு பிரச்சனை, கட்சி தலைமையகம் ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதுக்காக மக்கள் உழைக்க ஆரம்பித்தால் அந்த கோட்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது அபிப்பிராயம். ஆலோசனை என்பது தீர்மானத்துக்கு முற்பட்ட ஒரு விஷயம். அதில் பல ஆரோக்கியமான கருத்துக்களை சொல்லலாம். எது சாதகம் பாதகம் என்பதுதான் வாதிக்கலாம். என்ன நடந்ததோ தெரியவில்லை. எனவே இப்படியான ஒரு விஷயம் நடந்ததுக்கு பின்னால இப்படியான ஒரு விஷயம் நடக்கிறது என்பது ஒரு ஆரோக்கியமற்ற விஷயமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவே மக்கள் பாவம், மக்களை வைத்து செய்கின்ற அரசியல் மக்களுக்கான அரசியலாக தெரியவில்லை. இங்கு பல்வேறு விமர்சனங்கள் வருகிறது, எதற்காக இவர் தாவினார் என்று. எனவே இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு கட்சி தாவல் என்பது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல ஆரோக்கியமான பண்பு கிடையாது என்பது மட்டும்தான் தெரிகிறது. எனவே நாம் கற்றுக்கப்படும் ஆலோசனை அடிப்படையில் வாழ பழகிக்கொள்வோமாக என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.